வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். இந்திய ராணுவத்தை ஆதரிப்பதற்கு பதிலாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறது காங்கிரஸ். பிரதமர் narendramodi குற்றச்சாட்டு. இந்தி மொழி எந்த ஒரு மொழிக்கும் போட்டி மொழி அல்ல. இந்தி தின கொண்டாட்ட மாநாட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து மக்களுக்கும் கிடைத்த வெற்றி. சென்னை நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். பதினான்கு கோடி உறுப்பினர்களுடன் உலகின் மிகப்பெரிய கட்சி பாஜக. மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா தகவல். பஞ்சாப் வெள்ள சேத பகுதிகளில் இரண்டாவது நாளாக ஆய்வு செய்தார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைந்து உதவ நடவடிக்கை. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் மட்டுமல்ல, சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றியிருக்கிறோம். கிருஷ்ணகிரி அரசு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. சங்க இலக்கியங்களுக்கு இசையமைக்க வேண்டும் என்ற முதலமைச்சரின் வேண்டுகோளை நிச்சயம் நிறைவேற்றுவேன். இசையமைப்பாளர் இளையராஜா அறிவிப்பு. மக்களுக்கு எதுவும் செய்யாமல் எந்த முகத்தோடு மக்களை சந்திப்பார்? முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. நேபாளம் கலவரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி. இடைக்கால பிரதமர் சுஷீலா கார்கி அறிவிப்பு. ஆசிய கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட். துபாயில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று பல பரீட்சை.
நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்து புயல்கள் உருவாக வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். இந்திய ராணுவத்தை ஆதரிப்பதற்கு பதிலாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை காங்கிரஸ் கட்சி ஆதரித்து வருவதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். அஸ்ஸாம் மாநிலம் தாரங் என்ற இடத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், காங்கிரஸ் கட்சி தேச விரோத சக்திகளுடன் இணைந்து செயல்படுகிறது என்றார்.
साथियों, कांग्रेस के लिए अपने वोट बैंक का हित ही सबसे बड़ा है। कांग्रेस देश हित की कभी परवाह नहीं करती। आज कांग्रेस देश विरोधियों की, घुसपैठियों की भी बहुत बड़ी रक्षक बन चुकी है। कांग्रेस जब सत्ता में थी तो घुसपैठ को बढ़ावा देती थी। आज कांग्रेस चाहती है कि इस घुसपैठिए हमेशा के लिए भारत में ही बस जाए और भारत का भविष्य घुसपैठिए तय करे।
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சுட்டிக்காட்டிய பிரதமர், இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றார். இதனிடையே நுமாலிகர் என்ற இடத்தில் அசாம் பயோ எத்தனால் ஆலையை திறந்து வைத்து பாலிபுரோப்பிலின் ஆலைக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றிய பிரதமர் narendramodi, மூங்கிலிலிருந்து எத்தனால் தயாரிக்கும் ஆலை அசாம் விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் என்று உறுதியளித்தார். பசுமை ஆற்றல் உற்பத்தியில் இந்தியா விரைவான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், சூரிய சக்தியின் அடிப்படையில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் இந்தியா இடம்பெற்றுள்ளது என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
एक दशक पहले भारत सोलर पावर के मामले में बहुत पीछे था, लेकिन आज सोलर पावर के मामले में भारत दुनिया के टॉप फाइव देशों में आ गया। साथियों, बदलते हुए इस समय में भारत को तेल और गैस के विकल्प के रूप में और भी ईंधनों की जरूरत है। ऐसा ही एक विकल्प है इथेनॉल।
அஸ்ஸாம் மாநிலத்தில் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் narendramodi, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, செவிலியர் கல்லூரி மற்றும் புதிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
இந்தி மொழி எந்த ஒரு மொழிக்கும் போட்டி மொழியல்ல என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற ஐந்தாவது இந்தி தின கொண்டாட்ட மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இந்திய மொழிகளில் இந்தி மொழி அனைத்து மொழிகளுக்கும் நட்பு மொழியாக உள்ளது என்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய மொழிகள் மற்றும் கலாச்சாரத்தின் புத்துணர்ச்சிக்கான பொற்காலம் என்று அமித்ஷா தெரிவித்தார்.
भारतीय भाषाओं को एक दूसरे के साथ संवाद करना और हिंदी को हर राज्य के अंदर बढ़ावा देने का जो आग्रह किया, इसी का परिणाम है कि गुजरात का बच्चा देश भर में कहीं पर भी जाकर सुगमता से व्यापार भी करता है और स्वीकृति भी प्राप्त कर लेता है।
இந்தி மொழியின் பல்வேறு சிறப்புகளை பட்டியலிட்ட அவர், இந்தி மொழி அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்துள்ளதாக குறிப்பிட்டார். ஒவ்வொரு மொழியும் பிற மொழிகளுக்கு துணையாக நின்று தேச வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார். இந்தி தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் அனைவருக்கும் இந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்தி மொழி வெறும் தொடர்புக்கான ஊடகம் மட்டுமல்ல என்று கூறியுள்ள அவர், நமது அடையாளம் மற்றும் மாண்புகளையும் எழுச்சிமிகு பாரம்பரியம் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இந்திய மொழிகளுடன் இந்தியை செழுமைப்படுத்த வேண்டும் என அனைவரும் உறுதி மேற்கொள்வோம் என்றும் அதனை வருங்கால தலைமுறைக்கு பெருமையுடன் கொண்டு செல்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில், இந்தி மொழி நாட்டின் மொழிகளுக்கு ஒரு பாலமாக திகழ்கிறது என்றும் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துகிறது என்றும் கூறியுள்ளார். தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியின் மொழியாக அது உருவெடுத்துள்ளது என்று கூறியுள்ள அமித்ஷா, விடுதலை போராட்டம் மற்றும் அவசர நிலை காலங்களில் நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்துவதில் இந்தி முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்துள்ளார். அனைத்து மொழிகளையும் அரவணைத்து தற்சார்பு உள்ள இந்தியாவை கட்டமைப்பதில் இந்தி தொடர்ந்து முக்கிய பங்காற்றும் என்று அவர் கூறியுள்ளார்.
दो हज़ार चौदह के बाद सरकारी कामकाज में हिंदी के प्रयोग को निरंतर बढ़ावा दिया गया है। दो हज़ार चौबीस में हिंदी दिवस पर भारतीय भाषा अनुभाग की स्थापना हुई, जिसका उद्देश्य सभी प्रमुख भारतीय भाषाओं के बीच सहज अनुवाद सुनिश्चित करना है। हमारा लक्ष्य यह है कि हिंदी और अन्य भारतीय भाषाएं केवल संवाद का माध्यम न रहकर तकनीक, विज्ञान, न्याय, शिक्षा और प्रशासन की धुरी बने।
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களில் உலகளாவிய ஆர்வம் வளர்ந்து வருவதில் இந்தி முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தி மொழியை உலகம் முழுவதும் பரப்புவதில் ஈடுபட்டுள்ள மொழி ஆர்வலர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசு மேற்கொண்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து விதமான மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் வளர்ந்த பாரதத்திற்கு வரி என்ற தலைப்பில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பதினெட்டு சதவீத வரியை ஐந்து சதவீதமாக குறைத்திருப்பதன் மூலம் மக்களுடன் சேர்ந்து மாநிலங்களுக்கும் பயன் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு செயல்பாட்டுக்கு வந்தபோது வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து லட்சத்தில் இருந்த நிலையில் கடந்த எட்டு ஆண்டுகளில் அது ஒரு கோடியே ஐம்பது லட்சமாக உயர்ந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று நிர்மலா சீதாராமன் கூறினார்.
இன்னைக்கு மோடி ஐயா கைடன்ஸ்ல பதினெட்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து சூன்யத்துக்கு கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றத நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும்? ஒரு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம். அறுபத் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை, ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டூ டூ தௌசண்ட் செவன்டீன்ல அறுபத்து லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டம்ல இருந்தாங்க. வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்றேன், ஜிஎஸ்டியில வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிசினஸஸ் ஜிஎஸ்டியில வந்திருக்குன்றதை நான் எடுத்து சொல்ல விரும்புறேன்.
தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உரையாற்றிய போது ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் மக்களுக்கு கிடைத்த தீபாவளி பரிசு என்றார். மத்திய அரசின் இந்த நடவடிக்கை மூலம் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஐந்து சதவீதம், பனிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் இருந்ததை இன்னைக்கு ரெண்டு ஸ்லாபாக மாற்றி எல்லா மக்களும் பயன்பெறுகிற வகையில் இன்றைக்கு, அதிலும் குறிப்பாக நிதியமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் வரும்போது சொன்னது, பிரைம் மினிஸ்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப கீனாக இருக்காங்க. என்ன விஷயம்னா, தீபாவளிக்கு முன்னாடியே இதை கொண்டு கொண்டு சென்று மக்களுக்கு எல்லாம் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரொம்ப வேக வேகமாக இந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த கவுன்சில் கூட்டத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
நிகழ்ச்சியில் சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோட்டி உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். பதினான்கு கோடி உறுப்பினர்களுடன் உலகின் மிகப்பெரிய கட்சி பாஜக என்று அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இந்தியாவில் இருபது மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசும் பதிமூன்று மாநிலங்களில் பாஜக அரசும் உள்ளன என்றார். பாஜக தான் நாட்டின் மிகப்பெரிய பிரதிநிதித்துவ கட்சி என்றும் ஜே பி நட்டா தெரிவித்தார்.
तो उस समय मैंने कहा था कि उस समय की भ्रष्ट वाई आर सी पी की सरकार, जो सरकार गवर्नेंसलेस थी, नॉन गवर्नमेंट गवर्नमेंट थी, नॉन गवर्नेंस था, करप्शन चरम सीमा पर था, उस सरकार को बदलने की आवश्यकता थी। और मुझे खुशी है कि आपने प्रधानमंत्री narendramodi जी की बात को सुना और आपने उस सरकार को बदल डाला और हमारे चंद्रबाबू नायडू जी के नेतृत्व में आंध्र प्रदेश में आपने सरकार बनाई। आपको बहुत बहुत धन्यवाद एनडीए की सरकार बनाने के लिए।
மக்களவையில் பாஜகவுக்கு இருநூற்று நாற்பது எம்பிக்கள் உள்ளதாக கூறிய அவர், நாடு முழுவதும் ஆயிரத்து ஐநூறு எம்எல்ஏக்களும் நூற்று எழுபது எம்எல்சிக்களும் இருப்பதாக குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியா சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக ஜே பி நட்டா தெரிவித்தார். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று இரண்டாவது நாளாக நேரில் சென்று பார்வையிட்டார். ரூப்நகர் மாவட்டம் ஹரிவால் கிராமத்திற்கு சென்ற அவர் வெள்ள சேதங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பாதிக்கப்பட்டவர்களுடன் உறுதியுடன் இருப்பதாகவும் நீண்டகால மறுவாழ்வு மற்றும் உரிய நேர நிவாரண உதவிகளை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் சுந்தர் நியமிக்கப்பட்டுள்ளார். மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்த கெம்பையா சோமசேகர் இன்றுடன் பணி ஓய்வு பெறுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த நியமனத்தை செய்துள்ளார். நீதிபதி சுந்தர் பதவியேற்கும் நாளிலிருந்து அவரது பதவிக்காலம் கணக்கிடப்படும். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எங்கேயோ கடந்த அந்த செங்கோலை எடுத்து கொண்டு வந்து.
திருவாசகத்தை நமச்சிவாய வாழ்கதை பற்றி சொன்னார், திருமந்திரத்தை பற்றி சொல்கிறாரு, ஞானசமுந்தரை பற்றி சொன்னார்.
குறிப்பாக அவருக்கு திருவள்ளுவர், பாரதியார் இவர்கள் மேலே இருக்கிற பெரிய பற்று.
பாரதியாரை பற்றி குறித்தும் திருக்குறளை குறித்தும் ரொம்ப பிரமாதமாக பேசினார் அவர்.
No leader before Modi has done so much for the preservation, promotion and glorification of Tamil language, Tamil heritage and Tamil culture.
यादम उरे यावरुम केडीर। ओम नमः शिवाय सुनता हूं तो रोंगटे खड़े हो जाते हैं।
செய்திகள் தொடர்கின்றன. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் எழுபது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தலில் சொல்லாத திட்டங்களையும் அறிவித்து செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார். எண்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று பதினோரு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக அரசின் பல்வேறு சாதனைகளை சுட்டிக்காட்டினார். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தேவையான திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்தி வருவதாகவும் விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
எண்பத்தையாயிரத்தி எழுநூற்றி பதினோரு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுது. நகர பகுதிகளில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களை வசித்து வரக்கூடிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குகிற பணியை நம்ம அரசு வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிருக்கு.
முன்னதாக ஓசூர் வழியாக கிருஷ்ணகிரி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையில் நடந்து சென்றவாறு இரு மருங்கிலும் திரண்டிருந்த பொதுமக்களின் வரவேற்பை முதலமைச்சர் பெற்றுக்கொண்டார். மக்களுக்கு எதுவும் செய்யாமல் எந்த முகத்தோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களை சந்திப்பார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அத்திக்கடவு அவிநாசி கனவு திட்டத்தை நிறைவேற்றியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சியை மக்கள் மிகவும் பாராட்டியதாக குறிப்பிட்டுள்ள அவர், மக்களுக்கு எதுவும் செய்யாமல் தன்னைத்தானே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டிக் கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். போட்டோஷூட் எடுப்பதற்காக மட்டும் புது புது மேடைகளை அமைத்துக் கொள்வதை மட்டுமே முழு நேர வேலையாக கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த முகத்தோடு மக்களை சந்திப்பார் என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
சங்க இலக்கியங்களுக்கு இசையமைக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விடுத்த வேண்டுகோளை ஏற்றுள்ளதாக இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்ததை தொடர்ந்து அவருக்கு தமிழக அரசு சார்பில் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு சென்னையில் நேற்று பாராட்டு விழா நடைபெற்றது. சிறப்பாக நடந்து முடிந்த விழாவுக்கு நன்றி தெரிவித்து இளையராஜா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பாராட்டு விழா நிகழ்ச்சியுடன் நடந்ததால் தம்மால் பேச இயலாத சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவித்தார். சங்க இலக்கியங்களுக்கு நிச்சயம் இசையமைப்பேன் என்று இளையராஜா உறுதியளித்தார்.
முதல்வர் அவர்கள் என்னிடம் சில வேண்டுகோளை வைத்தார். அதை சங்க தமிழ் பாடல்களை அவர் வரிசையா சொன்ன அந்த நூல்கள் வந்து எனக்கு கூட தெரியாது. பதிற்று பத்து, பதினெண்டு நூல்கள் அத்தனையையும் அவர் மனப்பாடமாக மனப்பாடமாக அல்ல, இயல்பாக அவர் சொன்னது எனக்கு மிகவும் வியப்பை அளித்தது. அதற்கு நான் இசையமைக்க வேண்டும் என்று அவர் சொன்னது, உங்களை தவிர வேறு யாரும் அதை செய்ய முடியாது என்று நான் நம்புகிறேன் என்று அவர் சொன்னது எனக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை அளிக்கிறது. அதை நான் கண்டிப்பாக அவர் வேண்டுகோளை நான் நிறைவேற்றுவேன் என்று இங்கே சொல்லிக் கொள்கிறேன்.
மக்கள் நலனுக்காக தியாகம் செய்வது என்றால் என்ன என்பதை கம்யூனிஸ்ட் தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ளுமாறு நடிகர் விஜய்க்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் சண்முகம் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தவெக தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்றும் இது மிகப்பெரிய தியாகம் என்பதைப் போலவும் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். E M S, Jyoti Basu, Nripen Chakraborty, Dasarath Dev, E K Nayanar, Manik Sarkar, Buddhadeb Bhattacharya, V S Achuthanandan ஆகிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதலமைச்சர்கள் அரசியலில் எதிரிகள் கூட குற்றம் சொல்ல முடியாத அளவிற்கு பணியாற்றியிருப்பதாக சண்முகம் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு உரிய நேரத்தில் வந்து சேர முடியாததால் மீண்டும் ஒரு நாளில் பெரம்பலூர் வருவதாக தவெக தலைவர் விஜய் உறுதியளித்துள்ளார். திருச்சியில் நேற்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்கிய விஜய் அரியலூர், குன்னம் ஆகிய இடங்களில் திறந்த வேனில் நின்றபடி உரையாற்றினார். கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதியதால் ஓரிடத்திலிருந்து வேறிடத்தை கடக்க பல மணி நேரமானது. இதனால் நள்ளிரவு தாண்டியதால் விஜயால் பெரம்பலூர் நகருக்கு சென்று சேர முடியவில்லை. எனவே திட்டமிட்டபடி பெரம்பலூர் செல்லாமல் நடிகர் விஜய் திரும்பிவிட்டார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பேரன்பு கொண்டு காத்திருந்த பெரம்பலூர் மக்களிடம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். சரக்கு சேவை வரியில் செய்யப்பட்டுள்ள சீர்திருத்தம் காரணமாக சொந்த வாகனம் வாங்க வேண்டும் என்கிற நடுத்தர குடும்பத்தினரின் கனவு நனவாகும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சரக்கு சேவை வரியில் மத்திய அரசு அறிவித்துள்ள சீர்திருத்தம் இந்தியாவில் வாகனத்துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னூற்று ஐம்பது சிசி வரையிலான இருசக்கர வாகனங்கள் மற்றும் சிறிய கார்களுக்கான ஜிஎஸ்டி விகிதம் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல வாகன உதிரி பாகங்களுக்கான ஜிஎஸ்டி விகிதமும் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வரி குறைப்பின் பயன்களை வாடிக்கையாளர்களுக்கு முழுமையாக வழங்க வாகன உற்பத்தி நிறுவனங்கள் அவற்றின் தயாரிப்புகளின் விலைகளை குறைக்க முடிவு செய்துள்ளன. வாகனங்களுக்கும் அதன் பாகங்களுக்கும் உள்ள வரி குறைப்பு குறிப்பாக தொடக்க நிலை மற்றும் பயணிகள் வாகன பிரிவுகளில் விலை குறைப்புக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளது. முதல் முறையாக வாங்குபவர்களுக்கும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கும் கணிசமாக இந்த விலை குறைப்பு பயனளிக்கும். இது தனிப்பட்ட போக்குவரத்திற்கான அணுகலை மேலும் எளிதாக்கும். இந்த வரி குறைப்பு இருசக்கர வாகனங்களின் விற்பனையில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கிராமப்புற மற்றும் சிறு நகர்ப்புற பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் பொதுவான போக்குவரத்து சாதனமாக உள்ளன. விலை குறைவால் மகளிர், இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் இருசக்கர வாகனங்களை எளிதாக வாங்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது.
என்னுடைய பெயர் ஜெயந்தி. நான் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறதால நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்காக எனக்கும் வெஹிக்கல் தேவைப்பட்டது. கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பற்றி கேள்விப்பட்டோம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Because நாங்கள் ஒரு பட்ஜெட்டில் வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பட் இந்த ரிடக்ஷன்னால ஒரு ஹையர் எண்ட் மாடல் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும் நிறைய பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண இந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெஹிக்கிள் மேலே ஜிஎஸ்டி குறைக்கிறது வந்து ஒரு சாதாரண கிடையாது, ஒரு பெரிய போக்குவரத்து புரட்சி ஏற்படுத்தும். நிச்சயமாக இந்த விலை குறைப்பு எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கும். வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பல பேரோட கனவாக இருக்கிறது இன்றைக்கி வண்டி தான். அந்த மாதிரி இருக்கிற வாகனங்கள் இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்கிறதால இனி வரும் எதிர்காலங்களில் அனைவருமே வாகனங்கள் வாங்கி யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன்.
சொந்த வீடு, சொந்த தொழில் வரிசையில் சொந்த வாகனம் என்பது ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினரின் கனவாக உள்ளது. ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் சொந்த வாகனம் வாங்குவது என்கிற கனவை நனவாக்கும் வாய்ப்பை ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு வாரி வழங்கியுள்ளது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். நிதி விடுவிப்பு போன்ற பிரச்சனைகளில் மத்திய அரசு திமுக அரசுக்கு நெருக்கடி அளிப்பதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தவெக தலைவர் விஜய் மக்களுக்கு கூற வேண்டிய கருத்துக்களை தெளிவாக கொண்டு செல்ல வேண்டியதை முதலில் கவனிக்கட்டும் என்று தெரிவித்தார்.
கொடுத்த வாக்குறுதி மட்டுமல்லாது கொடுக்காத வாக்குறுதிகளையும் திமுக அரசு நிறைவேற்றி வருவதாக தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானவை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மக்கள் ஆதரவோடு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். மத்திய அரசின் நடவடிக்கைகள் குறித்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் மூலம் மக்களிடையே கூறி வருவதாக மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த இயக்கத்தின் மூலம் மாநில அரசின் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து வருவதாக கூறினார். மேலும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த முறை மூலம் மத்திய அரசு ஜனநாயக உரிமையை பறிப்பதாக குற்றம் சாட்டினார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்ள மகாத்மா மந்திரில் இந்தி திவாஸ் மற்றும் ஐந்தாவது அகில பாரதிய ராஜ்பாஷா சம்மேளன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் சார்பில் தயாரிக்கப்பட்ட சாரதி என்ற புத்தகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டார். இந்த புத்தகமானது பல்கலைக்கழக துணைவேந்தர் கிருஷ்ணனின் வழிகாட்டுதலின் கீழ் மத்திய பல்கலைக்கழகத்தின் அலுவல் மொழி பிரிவால் உருவாக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் முனிஸ் தென்பெண்ணை ஆற்றில் இறங்கியுள்ளார். அப்போது முதலை ஒன்று முனிஸ் காலை கவ்வி நீரில் இழுத்துச் சென்றுள்ளது. அப்போது அவரது சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் மாணவனை காப்பாற்ற முயற்சித்தும் அவர் இறந்த நிலையில் மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சாத்தனூர் அணை காவல்துறையினர் மாணவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நேபாள கலவரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் வழங்க இடைக்கால பிரதமர் சுஷிலா கார்கி உத்தரவிட்டுள்ளார். நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக அந்நாட்டு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுஷிலா கார்கி பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தான் அதிகாரத்தை ருசிக்க பிரதமர் பதவியை ஏற்கவில்லை என்று கூறினார். புதிய அரசு அமைந்ததும் தாங்கள் பதவி விலகுவதாகவும் கூறினார். மேலும் ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர மாணவர்கள் நடத்திய போராட்டம் பாராட்டுக்குரியது என்று அவர் தெரிவித்தார். மேலும் போராட்டத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அறிவித்துள்ள சுஷிலா கார்கி, இறந்தவர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் தியாகிகளாக அறிவிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். மெக்சிகோவில் யுகடன் மாகாணத்தில் நடைபெற்ற சாலை விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். மெரிடா மற்றும் காம்பெச் இடையேயான நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி மற்றும் கார்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்துக்குள்ளாகின. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். யுகடன் மாகாண ஆளுநர் ஜோவாக்கின் டயஸ்மேனா தனது சமூக வலைதள பதிவில் இந்த வேதனையான தருணத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடன் தனது எண்ணங்கள் இருப்பதாக தெரிவித்தார்.
ஆசிய கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று பலப்பரட்சியை நடத்துகின்றன. துபாயில் இன்றிரவு எட்டு மணிக்கு இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கு பின்னர் இரு அணிகளும் மோதும் போட்டி நடைபெற உள்ளது. ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள இரு அணிகளில் இந்தியா ஐக்கிய அரபு அமீரகத்தையும் பாகிஸ்தான் ஓமனையும் வென்றுள்ளன. இதனிடையே நேற்றிரவு அபுதாபியில் நடைபெற்ற ஆட்டத்தில் இலங்கை அணி பங்களாதேஷை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. நூற்று நாற்பது ரன் என்ற வெற்றி இலக்கை இலங்கை பதினான்கு புள்ளி நான்கு ஓவரில் எட்டி வெற்றியை பெற்றது. தமிழகத்தில் நீலகிரி, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இன்றிரவு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனிடையே நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்து புயல்கள் உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.